அத்தனை உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய இலங்கையினுடைய மன்னார் பகுதியில் வந்து இடம்பெற்ற துப்பாக்கி சூடு சம்பவத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் இரண்டு இராணுவத்தினர் வந்து கைதாகி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்க சொன்னால், அதாவது வியாழக்கிழமை 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கி சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் துப்பாக்கி தாரியும் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டின் பேரில் மேலும் இருவர் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசினுடைய ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது. இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் பலியாகியுள்ளனர். மற்றது வந்து இருவர் வந்து காயமடைந்துள்ளனர். கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி வந்து பார்த்தீங்கன்னா கொழும்பு 5 நாரம்பிட்டிய இராணுவ வைத்தியசாலையில் பணியாற்றுபவர் என்றும், ஒத்துழைப்பு வழங்கிய இருவரில் ஒருவர் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர் என்றும், இதேவேளை 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 24ஆம் திகதி அடமன் பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு இருவர் பலியாகியதற்கு இவர்கள்தான் காரணம் என்றும் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது. இரு குழுக்களுக்கிடையே நீண்ட காலமாக நிலவும் முரண்பாடு காரணமாக பணத்தை குத்தகைக்கு பெற்று வியாழக்கிழமை 16ஆம் தேதி அன்று துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர் என்பதும் விசாரணையினூடாக கண்டறியப்பட்டிருப்பதாக போலீசார் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக இந்த விசாரணை இடம்பெற்று கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனுடைய விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெகு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் உண்மையான விஷயங்கள் வந்து தெரிய வரும் எனவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிக்டாக் தளம் செயலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்றாக தடை செய்யப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனால் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வருவதாகவும் இந்த சீனாவினுடைய செயலியாக இருக்கிற இந்த டிக்டாக் தளத்தை வந்து அமெரிக்காவில் வந்து உடனடியாக தடை செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஆப் ஸ்டோர்லேயும் இருந்து இது அகற்றப்பட்டது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்ட ரொனால்டோ ட்ரம்ப் திங்கட்கிழமை, அதாவது வந்து நாளை வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி பதவியேற்ற பிறகு டிக்டாக் மீதான உத்தேச தடையை அநேகமாக 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப் போவதாகவும் கூறியுள்ளார். அவ்வாறு செய்ய நான் முடிவை எடுத்ததால் அநேகமாக திங்கட்கிழமை அதை அறிவிப்பேன் எனவும் வந்து ரோம் சொல்லியிருக்கார். இதனால் வந்து இதற்கு பின்னாடி என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்டாக் செயலியை வந்து அமெரிக்க நிறுவனத்துக்கு விற்பனை செய்வதால் மட்டுமே தடை நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நிறுவனத்துக்கு விற்பனை செய்ய போவதில்லை என்று டிக்டாக் நிறுவனம் வந்து திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. இதனை அடுத்து டிக்டாக் வந்து தடை உறுதி என்று அமெரிக்க அரசு வந்து தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சட்டத்துக்கு தடை கோரி பைட் டான்ஸ் நிறுவனம் வந்து கடந்த மே மாதம் வாஷிங்டன் நீதிமன்றத்தில் வந்து மனுவை ஒன்றையும் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் வந்து சுமார் 17 கோடி பேர் வந்து டிக்டாக் செயலி கணக்கு வைத்திருக்கிறார் அப்படின்ற விஷயத்தையும் வந்து அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கு. இந்த நிலையில வந்து அமெரிக்காவுடைய உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை அடுத்து டிக்டாக் செயலி இன்று முதல் தடை செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தேசிய பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களை மேற்கோள் காட்டி ஜோ பைடன் சட்டம் இயற்றியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் டிக்டாக் செயலியை தடை செய்வது அல்லது அமெரிக்க நிறுவனத்துக்கு விற்பனை செய்ய வேண்டும் என்கின்ற சட்டத்தையும் வந்து இயற்ற வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில் வந்து அமெரிக்காவில் வந்து எப்படி இந்த செயலி இயங்குகிறதா இல்லையா அப்படின்றதை வந்து பார்க்க வேணும். அது மாதிரி இலங்கையில் வந்து இந்த துப்பாக்கி சூடுகள் அண்மையில் அதிகரித்திருக்கிறது. அதே மாதிரி கொழும்புல வந்து இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டிலையும் வந்து ஒரு இளைஞர் மரணமாகி இருக்கிறார். அந்த விஷயம் வந்து செய்திகளாக பரவிய கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலை கிடைத்திருக்கிறது. அதாவது வந்து வேலை கிடைத்திருக்கிற நிறைய பேரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமானவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓ லெவல் ஏ லெவல் சித்தி படையாத அரச ஊழியர்களாக 147 பேருக்கு வந்து மேலே இருக்கிறார்களா. இதில் வந்து என்ன ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுறது, முல்லைத்தீவில் வந்து 147 பேரும், வவுனியாவில் 190 பேரும், மன்னாரில் 200 பேரும் இருப்பதாக சொல்லப்படுது. இதில் வந்து அதிகமாக இருப்பவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சமுர்த்தி உத்தியோகத்தர்களும் அரசியல்வாதிகள் மூலம் நியமனம் பெற்றவர்களுமாக இருக்கிறார்கள். படித்தவர்களுக்கு கடந்த ஆட்சியில் வந்து அரச உத்தியோகம் இல்லை அப்படி என்று சொல்லியும் இனி வருகின்ற ஆட்சியில் வந்து இதுக்கான மாற்றங்கள் இடம்பெறுமா அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இது எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்தியமாகிறது அப்படின்றத வந்து நாங்கள் சொல்ல வேண்டும். ஆனால் இன்னும் ஒரு செய்தி வந்து சொல்லுகிறது, சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தில் வந்து பணியமர்த்தப்பட்டுள்ள 363 அதிகாரிகளின் தனி கோப்புகள் அவர்களின் நியமனங்களை பெறுவதற்காக சமர்ப்பித்த கல்வி சான்றிதழ்கள் போலியானவை என உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வின்படி ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது யாழ் வடக்கு கிழக்கில் அப்படின்னு இல்லாமல் ஹம்பாந்தோட்டையில் மட்டுமே 30 பேர் அதிகாரிகளாகவும் நியமிக்கப்பட்ட நாட்களிலிருந்து இவர்களுக்கு 95 மில்லியன் ரூபாய் சம்பளமாகவும் வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பார்க்கலாம், இவர்களை எல்லாம் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் வந்து கண்டுபிடிச்சு இவர்களுக்கான தண்டனை கொடுக்கிறார்களா அல்லது இவர்கள் வீட்டுக்கு போகிறார்களா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே மாதிரி ஜனாதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அனுரகுமார திசநாயக்க ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார். வந்து தேசிய மக்கள் சக்தியின் கட்டுக்குருந்த பிரதேசத்தில் வந்து இன்று இடம்பெற்றுள்ள சிநேகபூர்வமான சந்திப்பிலேயே வந்து ஜனாதிபதி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். இந்த பாதாள உலக குழுக்களுக்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்ற அத்தனை போலீஸ் அதிகாரிகளுக்குமே வந்து இந்த மாத இறுதிக்குள்ள வந்து உயர்வு வழங்கப்படும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார். இதனால இன்னும் நிறைய பாதாள உலக குழுவினர் வந்து கைது செய்யப்படுவார்கள் அல்லது அவர்களை வந்து சுற்றி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஜனாதிபதி அனுர திசநாயக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த உத்தியோகபூர்வ விஜயமாக அரபு ராச்சியத்துக்கு செல்ல இருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் இதுக்கு முன்னர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அமெரிக்கா செல்வதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் தனது அடுத்த உத்தியோகபூர்வ விஜயத்தை வந்து ஐக்கிய அரபு ராச்சியத்தை செல்ல உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவிச்சிருப்பதாகவும், ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து தமக்கு ஏற்கனவே உத்தியோகபூர்வ அழைப்பு கிடைத்துள்ளதாக களுத்துறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பதில் வந்து ஜனாதிபதி இதனை சொல்றதாகவும், தன்னுடைய வெளிநாட்டு விஜயங்களின் பொழுது பல்வேறுபட்ட நன்மைகளை வந்து இலங்கைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும், இந்த ஐக்கிய அரபு ராச்சியம் அங்கே வந்து செல்வதனால வந்து இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எரிபொருளை வந்து இறக்குமதி செய்வது தொடர்பில் வந்து ஆராய்ந்து வருவதாகவும், இது சம்பந்தமாக அங்கே பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. சரி, பார்க்கலாம். அனுரா வந்து அடுத்ததாக அங்கே சென்று அதுக்கப்புறமா என்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய விஷயம் ஒன்று இருக்கிறது. அதாவது வந்து சமூக வலைத்தளங்களில் ஒரு சில வீடியோக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதைப்பவர்கள் எல்லாருமே, அவர்கள் சொல்கின்ற நபர்கள் எல்லாருமே நிச்சயமாக உத்தமமான மனிதர்கள் அப்படி என்று சொல்லிக்கொண்டும், டாக்டர் அர்ச்சுனா மட்டும்தான் அவரை வந்து கூடாத மாதிரியும் ஒரு சில ஊடகங்களில் வந்து சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஒரு சில ஊடகங்கள் வந்து இவர் சம்பந்தமாக இவர் மீது கரி பூசுவதிலேயே குறியாக இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அடுத்த இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து வென்று விடுவார் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக அவர் மீது கரி பூசுகின்ற செயற்பாடுகளில் ஒரு சில ஊடகங்கள், அது பெரிய ஊடகங்கள் சிறிய ஊடகங்கள் இல்லை, எல்லா ஊடகங்களுமே வந்து செயற்படுகின்றன. வெளிநாட்டை தலைமையகமாக கொண்டு இயங்குகின்ற ஊடகங்களும் டாக்டர் அர்ச்சுனா மீது கரி பூசுகின்ற வேலைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். காலமேலேயும் ஒரு சமூக ஊடகத்தினுடைய ஒளிநாடாக பார்க்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து அவர்களுடைய வழிநடத்தலை வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லியும், இவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை இந்தியாவினுடைய அதிகாரிகள் எல்லாருமே யாழ்ப்பாணத்துக்கோ அல்லது வடபகுதிக்கு வந்திருந்தார்கள். ஆனால் எல்லாருக்கும் அந்த எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கூப்பிட்டு கதைத்திருந்தார்கள். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அங்கே கூப்பிடவும் இல்லை, கதைக்கவும் இல்லை, அவருக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டதா இல்லையா இப்படி என்கின்ற மாதிரியான விமர்சன கருத்துக்களை எல்லாம் சில ஊடகத்திலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையான கருத்து என்னவாக இருக்குமே இருந்தால், இப்படிப்பட்ட கூட்டங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை கூப்பிடப்பட்டிருந்தால் உண்மையாக அங்கே என்ன நடைபெற்றது, அந்த இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அதிகாரிகள் வந்து என்ன விஷயங்கள் பேசினார்கள் அப்படின்ற முழு விஷயங்களுமே வந்து வெளியில் வந்திருக்கும். இதனால தான் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை அந்த குழுக்கள் ஓடு இடம்பெறுகின்ற இந்த மீட்டிங்கில் ஒன்று கூப்பிடாமல் விட்டிருப்பார்கள். அல்லாவிட்டால் டாக்டர் அர்ச்சுனா வேலைப்பளு காரணமாக போகாமல் இருந்திருப்பார். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக அவரை அழைக்கின்ற பட்சத்தில் வந்து அதுக்கு போகியிருப்பார். ஆனால் என்ன காரணமாக தெரியவில்லை, அவருக்கு அழைப்பு வரவில்லை அப்படின்றதான் என்னுடைய பார்வை இருக்குது. அழைப்பு வந்திருக்கிற பட்சத்தில் வந்து ஒன்றில் அவர் தவிர்த்திருப்பார் அல்லது வந்து போகாமல் அதில் வந்து அவருக்கு வந்து சரியாகப்பட்டிருக்காது. ஆனால் அங்கே உண்மையாக அழைக்கப்பட்டிருக்கின்ற பட்சத்தில் அவர் போயிருந்தால் அங்கே என்ன நடந்ததுன்னு எல்லா விஷயங்களும் ஆனாவிலேருந்து அகைனம் வரைக்கும் முழு விஷயங்களும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கும். ஆனால் இது எல்லாமே வந்து தணிக்கைக்கு உட்படுத்தப்பட்டதாகவே பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே அவர்கள் அதாவது வந்து தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கின்ற ஒவ்வொரு கட்சியினருமே தங்களுக்குள்ள வந்து அது கயேந்திரகுமாராக இருக்கலாம், அடைக்கல் நல்லதனாக இருக்கலாம், அல்லது வேறு இதர கட்சிகளாக இருக்கலாம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுக்குள்ளேயே வந்து இந்த விஷயங்களை வந்து மூடி மறைச்சி எந்த விஷயமும் வந்து வெளியால் வராமல் அதனை வந்து அப்படியே மறைத்திருப்பார். அதனால தான் அர்ச்சுனா வந்து அந்த கூட்டங்களுக்கு அழைக்கப்படவில்லை அப்படின்றது வந்து என்னுடைய கருத்தாக சொல்லிக்கொண்டு, இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியில் வந்து இணைவதற்கான பகிரங்கமாக அழைப்புதல் விட்டிருந்தார். நிறைய பேர் வந்து அதற்காக டாக்டர் அர்ச்சுனா தொடர்பு கொண்டதாகவும், ஆனால் டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக சொல்லியிருக்கிறார், தன்னுடைய கட்சியினுடைய கொள்கைகளை உட்பட்டு அதுக்கு வருகின்ற பட்சத்தில் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி, அதனை மீறுகின்ற பட்சத்தில் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சம் இல்லை 1 மில்லியன் 10 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பணம் நஷ்ட ஈடாக கேட்போம் அப்படின்னு சொல்லியும் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு குறிப்பிட்ட நபர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிற விஷயத்தை டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். ஆனால் இது சம்பந்தமாக ஒரு ஊடகத்தில் வந்து தெரிவிக்கப்படுத்துகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா ஏற்கனவே இந்த சுயேட்சை குழு 17 பாராளுமன்ற தேர்தல் கேட்கின்ற பொழுது தன்னோடு பயணித்த ஏனையவர்களை துரோகி அப்படின்னு சொல்லி சொன்னார், அல்லது வந்து அவர்களை வந்து அவர்களுடைய பேரை மழுங்கடித்தார் அப்படின்ற விஷயங்கள் சம்பந்தமாக அந்த குறிப்பிட்ட ஊடகத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் தெரியும், பார்க்கிற மக்களுக்கும் தெரியும். யார் யார் உண்மையான விஷயங்களில் துரோகம் செய்தார்களோ, அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா அவர்களை துரோகிகள் அப்படின்னு சொன்னார்களோ, அவர்கள் உண்மையில வந்து டாக்டர் அர்ச்சுனா சொன்னதை போலவே தான் இருக்கிறார்கள். இதில் எந்த மாற்ற கருத்துமே இல்லை. ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அவருடைய தூர நோக்கு பார்வை சரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவோட சேர்ந்த 9 பேரில் வந்து இன்னமும் கௌசல்யா இருக்கிறாங்க, அதே மாதிரி லோஜியக்கா இருக்கிறாங்க, அதே மாதிரி வடமா சேர்ந்து இடம்பெற்ற அவர் அண்ணா இருக்கிறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அவரோட டாக்டர் அர்ச்சுனாவோட இன்று வரையும் பயணித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்னொருவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருந்து வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நசுக்கி விட்டு தாங்கள் அந்த பதவிகளை எடுத்துக்கொண்டு தாங்கள் அந்த சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கலாம் அப்படின்னு வந்தவர்கள். அதே மாதிரி இலங்கையில் இருக்கின்ற பூர்வீகமாக அங்கே வாழ்பவர்கள் சில நேரங்களில் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பெயரை பயன்படுத்தி தாங்கள் மேலே வந்துடணும், தாங்கள் பிரபல்யமாகணும், தாங்கள் அரசியல் வாழ்க்கையில் போயிட்டு சுகபோக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைத்தவர்கள் தான் வந்து இங்கே துரோகிகளாக குத்தப்பட்டார்கள். உண்மையில டாக்டர் அர்ச்சுனாவால் சொல்லப்பட்டவர்கள் வந்து உண்மையில அவர் சரியான வகையில் தான் அவர் அதை வந்து கணித்திருப்பார் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. அதை விடுத்து தேவையில்லாமல் நாங்கள் புதிதாக உள்ள வருபவர்கள் மீது டாக்டர் அர்ச்சுனா வந்து இப்படியான பட்டங்களை சொல்வார் அல்லது வந்து தவறாக கருத்து பரப்புவார் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் சில ஊடகங்களை பரப்பப்படுவது. அவ்வாறு விஷயங்கள் என்னுடைய பக்கம் நான் சரியாக இருக்கின்ற பட்சத்தில் மற்றவர்கள் வந்து என் மீது சேறு பூசுவது வந்து சரிவராத விஷயம். அதை வந்து நாங்கள் சரியாக ஒரு கட்சியினுடைய கொள்கைகளுக்கு உட்பட்டு நாங்கள் செயற்படுகின்ற பட்சத்தில் சரியாக நடப்பமாக இருந்தால் நிச்சயமாக அந்த இடத்துல வந்து அது சாத்தியக்கூறாகும். இதுக்கு வந்து ஒரு நிறுவனத்தில் நாங்கள் வேலை செய்கிறோம்னு சொன்னால் நிறுவனத்தினுடைய முகாமையாளரோ அல்லது வந்து அந்த கம்பெனியினுடைய முதலாளி என்ன சொல்கிறார்களோ அதை வந்து மேலிருப்பவர்கள் வந்து கீழ் இருப்பவர்கள் வரையும் கேட்டால் அந்த நிறுவனத்தில் வந்து எங்களுக்கு அந்த நிறுவனத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. அந்த நாங்கள் எங்களுடைய வேலை சரியாக செஞ்சோம்னு சொன்னால் அந்த நிறுவனம் வளர்ச்சி பாதையை நோக்கி ஓடும். அதே மாதிரி எங்களுடைய வருவாய், எங்களுடைய தேவைகளை வந்து அந்த நிறுவனம் பூர்த்தி செய்யும். அதே மாதிரி தான் ஒரு கட்சியும் அப்படின்ற பொழுது தலைமைத்துவம் என்ன சொல்கிறோ அதன்படி நாங்கள் நடந்துட்டோம்னு சொன்னால் தலைமைத்துவத்தை நாங்கள் இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்களும் கட்சிக்காக தொழிற்படுவோம் அல்ல செயற்படுவோமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே அந்தந்த அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். இதுக்கு வந்து நல்ல உதாரணம் வந்து இன்னொரு கட்சி வந்து ஒரு காலத்தில் வந்து கூட்டு கட்சியாக இருந்தவர்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய சுயலாப நோக்கங்கள், தங்களுடைய பேர் புகழுக்காக அடிபட்டு பிரிஞ்சு இருக்கின்றார்கள் என்று வந்து பிரிந்து ஏராளமான தமிழ் கட்சிகள் இருக்குது. வாயில நுழையாத முடியாத பெயர்களை கொண்ட தமிழ் கட்சிகள் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால் வந்து சில விஷயங்களை சிலர் வந்து புரிந்து கொள்ளணும். அதாவது சமூக வலைத்தளங்களை கருத்து பகிர்கிறோம், அதனால் நாங்களும் பகிர்கிறோம், நீங்கள் எல்லாருமே பகிர்கிறோம், உங்கள் உங்கள் மனதுக்கு உட்பட்டதை பகிர்கிறீர்கள். ஆனால் ஒரு சில லாபங்களுக்காக பகிரக்கூடாது. நீதியின் நியாயத்தின் பக்கம் நாங்கள் பகிர வேண்டும். நாங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.